ஒவ்வொரு மூத்த தலைவர்களையும் ரொம்ப இழிவாக பேசிட்டு இருக்கிறாரு. நேற்று பேசும்போது பெரியாரே ஒரு மண்ணுன்னாரு. அடுத்த எந்த மூத்த தலைவரை இதே மாதிரி பேச?
அடுத்த நான் அம்பேத்கர் தொடுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவர் எது குறித்து படிக்கிற பழக்கம், வாசிக்கிற பழக்கம் இல்லை. தந்தை பெரியார் குறித்து அவருடைய நாங்கள் இது வரைக்கும் ஆதாரத்தை கேட்கிறோம், ஆதாரத்தை கொடுக்க முடியல. RSS வைக்காத குற்றச்சாட்டை கூட அவர் வைக்கிறார் என்றால் அவரை இயக்குவதற்கு இங்கு ஏதோ ஒரு அமைப்பு தயாராகிவிட்டது. ஏன்னா இவருடைய ஹிட்டன் அஜெண்டாவே நீங்க இந்திய மாநிலங்களில் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எங்கள் தலைவர் அவர்கள் ஒரு இந்தியா கூட்டணியை ஒரு கூட்டணி அமைக்கிறார். அந்த கூட்டணியில தமிழ்நாட்டிலிருந்து ஒரு மதச்சார்பின்மையை சொல்றோம், மாநில சுயாட்சியை சொல்றோம், தேசிய இனங்களுடைய மொழி உரிமையை பத்தி சொல்றோம். இதை மூன்றையும் எங்கள் கூட்டணியுடைய தலைமையாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் பெரியக்கம் புரிந்திருக்கிறது. ராகுல் காந்தி அவர்கள் மாநில சுயாட்சி குறித்து பேசப்பட வேண்டும் என்கிறார். மதச்சார்பை குறித்து மிக நீண்ட நெடிய கருத்தோடு வாதிக்கிறார். இந்தியாவோட பாராளுமன்றத்துக்கு வந்து நீங்க எங்க வேணாலும் வந்துடலாம், நோ எவர், நீங்க ஒருபோதும் தமிழ்நாட்டுக்கு போக முடியாதுன்னு பாஜக சொல்றாருன்னா இந்த கொள்கை தெளிவு. அப்ப தமிழ்நாடோட பிரைடுங்கிறது மொழி, மொழி அரசியல். இந்தி எதிர்த்து சமஸ்கிருதத்தை எதிர்த்து மொழி தனித்த அடையாளத்தோட அரசியலை இன்னைக்கு என்ன பண்ணிட்டேன்னா சீமான் போன்றோர் தெலுங்கு எதிர்ப்பா, மலையாள எதிர்ப்பா, தமிழை தாய்மொழி மொழின்னு ஏன் சொல்றோம்? இங்க உட்கார்ந்துருக்க உங்க யாருக்கு பார்க்கிற நம்ம மக்கள் யாருக்காவது கீழடி போனீங்கன்னா ஒரு எழுத்து இருக்கும், அதை சுத்த தமிழர்கள் யாராவது சீமான் சொல்கிற சுத்த தமிழர்கள் வாசிக்க முடியுமா? வாசிக்க முடியாது. தமிழ் எங்க எழுத்துல இருந்து தெலுங்கு எங்க எழுத்து, மலையாள எழுத்து, கன்னட எழுத்து புரியுது. ஒரு மொழி குடும்பம், திராவிட மொழி குடும்பத்தை ஒரே வயிற்றுல பிறந்த நம்மள நீ வந்தேறி சொல்லி அதை பிரிச்சு விட்டுட்டு இந்திய அரசின் அரசியலமைப்பு சட்டத்தில் போராட வேண்டிய தமிழ் உரிமைக்காக கேட்க வேண்டிய மக்களை, உரிமை முழக்கத்தை செய்ய வேண்டிய மக்களை அது தெலுங்கு எதிர்ப்பா கன்னட எதிர்ப்பா மடைமாற்றி மொழியை சிதைச்சாச்சு, மொழி உரிமையை சிதைச்சாச்சு. ஒரு ஆயுத போராட்டத்தை உலகத்தில் இருந்த மிகப்பெரிய ஒரு ஒரு வல்லாதிக்கத்தை இருந்த ஈழ போராட்டத்தை சிதைச்சாச்சு. எல்லாத்தையும் சிதைச்சிட்டு கடைசியில கல்லு குடிச்சிட்டு தெருக்குள்ள நீ நடந்து வாடான்னு ஒரு திமிர் பேசுறான்னா அவனுடைய மனநோய்க்கு உள்ளாயிருக்கான்னு தான் அர்த்தம். அப்படிப்பட்டவர்களை தயவு செய்து மக்கள் புறக்கணிக்கிறதை விட இது அரசியல் அசிங்கமாக நாங்கள் பார்க்கிறோம்.
நான் இப்போ ஃபோட்டோ வீடியோக்கள் வந்து அடுத்தடுத்த நாட்களில் வர வாய்ப்பு இருக்குன்னீங்கன்னா இப்போ எந்த மாதிரியான வர?
ஏன்னா அவர் சந்தோஷ் வந்து அவர்கிட்ட மேதகு பிரபாகரன் அவர்களை இவர் எப்ப சந்திச்சாங்க அந்த வீடியோ இருக்குன்னு இருக்காரு. உறுதியாக அது வெளியிடுவார் நம்பிக்கை இருக்கிறது. அவர் சொல்ற சிரஞ்சீவி மாஸ்டர் போன்றவர்கள் எல்லாம் இன்னும் உயிரோடு தான் இருக்காங்கிறத சீமான் சொல்லிக் கொடுக்கிறோம். பல போராளிகள் மறைந்து விட்டதாக அவர் சீமான் இன்னைக்கு இப்போ பொதுவில் போய் சொல்றாரு. அதை வந்து ஒரு ஏன்னா ஏற்கனவே ஆதாரத்தை நான் தான் எடிட் பண்ணுன்னு ராஜ்குமார் சொல்லிட்டாரு. அறிவு நாணயமும் யோக்கியதையும் இருந்தா ஒன்னு ராஜ்குமார் மீது வழக்கு போட்டிருக்கணும். எப்படா சொல்ல போச்சுன்னு நீங்க எல்லாத்தையும் அடிச்சு பேசுற சீமான் ஆதார் இருக்கா ஆதார் இருக்கான்னு நெஞ்ச நிமிர்த்தி நான் ஆம்பளை நான் ஆம்பளை பேச சீமான் இந்த ராஜ்குமார் எதிர்த்து கேள்வி கேட்ட போது அதை கடந்து போங்க, அதை விடுங்க அப்படின்னு பேசுறாருன்னா உள்நோக்கு என்னவா இருக்கு? இந்த மேத பிரபாகரன் படம் கொடுத்து வர சந்தோஷம் என்ன பதில் சொல்வார்னா அப்ப நான் பார்க்கலையா, அப்ப நான் பார்க்கலையா, அப்ப நான் பார்க்கலையாங்கிறார். இது என்னன்னா எஸ்கேபிசம். தன்னை நோக்கி ஒரு காரணம் படுகிற போது இன்னைக்கு அம்பலப்பட்டுட்டார். நீ ஈழத்துக்கு போனது உண்மைதான். எதுக்கு போனேன்னா ஷூட்டிங் நடக்கிற போது ஒரு இயக்குனராக வழிநடத்த போன, அவ்வளவுதான். நீ ஷூட்டிங் துப்பாக்கியை சுட்டுட்டு போராளிகளுக்கு பயிற்சி கொடுத்தங்கிறது இன்னைக்கு அம்பலப்பட்டுருச்சு. நீ போராளிக்கு பயிற்சி கொடுத்தங்கிற சொன்ன அந்த பொய் செய்தி அம்பலப்பட்டுருச்சு. மேதகு பிரபாகரன் கூட எடுத்த அந்த புகைப்படத்தை நீ தான் ஒரு ஆளை வச்சு, செங்கோட்டைங்கிற ஆளை வச்சு, நான் போன கடந்த முறை சொல்லியிருந்தேன், செங்கோட்டையன் கொண்டு வந்த கொரியரை வாங்கி சீமான்ட்ட கொடுத்து புலாயுத அடைஞ்சதுல முன்னாள் தம்பியில நான் ஒருத்தன். ஏன்னா நமக்கு ஒரு எமோஷன். அப்ப மேதகு பிரபாகரன் பார்த்துட்டாரு என்ன, அது இன்னைக்கு அம்பலப்பட்டுருச்சு. இன்னொன்னு ஷூட்டிங் ஸ்பாட் எடுத்த 6 போட்டோ தான் 6ஐயும் நாங்களா எடுத்து டைம் ஜோனோட இன்னைக்கு அவங்க சொல்லிட்டாங்க. வருகிற காலங்கள் அந்த வீடியோக்கள் வர வாய்ப்பு இருக்குன்னு சந்தோஷ் சொல்லியிருக்காரு. அந்த சந்தோஷ் சொல்ற செய்திகள் உண்மைன்னு நான் பார்க்கிறேன். ஏன்னா அவரோட நெருங்கி பழகுங்க பார்க்கிறேன். சந்தோஷ் சொல்ற செய்திகள் உண்மைன்னு நான் பார்க்கிறேன்.
பிரபாகரனுடைய அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரனுடைய கருத்தை பத்தி அவர்கிட்ட கேட்கும்போது அவர் வந்து ஒருமையில பேசினார். அவர்கிட்ட இருக்கிற பிக்காளி பையன் அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகள், சில இடங்களில் கெட்ட வார்த்தைகளும் பேசினாரு. இது அவருடைய
சீமானுடைய இயல்பு தான். சீமானுக்கு வந்து செந்தமிழன் சீமான்னு அவர் சொல்லுவாங்க. அது செந்தமிழ்னா அவர் செந்தமிழ்னு என்ன கேட்டீங்கன்னா கெட்ட வார்த்தை தான் செந்தமிழ். அவர் சீமானுடைய உடல் மொழி வந்து செந்தமிழா, ஏன்னா அந்த செந்தமிழ் பேசுறான்னா கெட்ட வார்த்தை பேசுறான். சீமானை பொறுத்தவரை உலகத்தில் எல்லா கெட்ட வார்த்தையும் பேசுகிற ஒரு பண்பற்ற மனிதர் தான். அதை பொது வழியில ஒரு தங்கை ஒரு நிருபர் கேள்வி வைக்கிறாங்கன்னா ஒண்ணு மறுக்கணும், இல்லை இல்லைங்கணும். நீங்க வந்து அவரை வந்து நீங்க சொல்ற அந்த வார்த்தையை சொல்லி, ஒரு தகாத வார்த்தையை சொல்லி திட்டுறாருன்னா அப்ப யாரை திட்டுறாரு? அவர் யார்? மேதகு பிரபாகரனுடைய அண்ணன் மகன், அவரை திட்டுறாரு. அதான் அவர் சொல்றாரு. அதுக்கடுத்து அவங்களுடைய ஊடகங்களை ஒரு செய்தி வெளியிடுறாங்க. அவர் வந்து அவர் மனைவிக்கு கேக் ஊட்டியிருந்தார் 2009. அவராவது மனைவிக்கு கேக் ஊட்டியிருந்தார். 2009 நீங்க என்ன பண்ணீங்கிறத விஜயலட்சுமி தெரு தெருவா சொல்றாங்க. 2009 ஈழப்போர் உச்சத்தில் நடந்த போது தேனியில நான் அவர் இருந்தோம், மாயாண்டி கொடுத்தா படம் ஷூட்டிங் இருந்தார், நாங்க என்ன பண்ண சொல்றாங்க. சொந்த மனைவிக்கு கேக் ஊட்டினதையே கேள்வி கேட்கிற புரட்சியாளர்கள், அதை வந்து அசிங்கப்படுத்துற புரட்சியாளர்கள், அந்த 2009 ஈழப்போர் உச்சத்தில் இருந்தபோது Rajiv Gandhi யாக நான் என் தகுதிக்கு மாணவராக சட்டக்கல்லூரி மாணவர் முடிச்சுட்டு 60 நாள் தொடர்ச்சியா போராட்டம். நான் மட்டும் இல்லை, இங்க ஊடக நண்பர்கள் பல பேர் இருந்தாங்க. நான் என் பேருக்காக குறிப்பிடுறேன். நான் வந்து பல இயக்குநர்கள், பல திரை இயக்குநர்கள், பல பத்திரிகையாளர்கள், வழக்கறிஞர்கள் என்னிடங்காத தெருவில் போராடணுமே, நீ இந்த 6 மாசம் மாயாண்டி குடும்பத்தாரில் ஏன் உட்கார்ந்த? அப்போ உனக்கு இனமான பெரிதா வருமானம் பெரிதா? அங்க இந்த கேள்வி கேட்க விரும்புறோம். இவர் வந்து எந்த மனிதரையும் அறத்தோடு எதிர்கொள்வது, அறம் என்பதை சீமானுக்கு இல்லை. சீமான் வந்து ஊதி பெருக்கப்பட்ட பண்பம் அல்ல, திட்டமிட்டு தமிழ்நாட்டின் பிரைடாக தமிழ் தமிழர் என்கிற அடையாளத்தை ஒழிப்பதற்காக. ஏன்னா ஒரு சத்தமா பேசினான்னா, அவன் தமிழ் பேசினான்னா நல்லா பேசுவாங்கிற பேச்சு திறமை வைத்து தமிழர் அடையாளங்களை ஒழிக்க கொண்டு வந்த கைக்கூலி அவர் பன்னாட்டு உளவுத்துறையுடைய கையால் என்பதை எங்க குற்றச்சாட்டு.